வணக்கமேலே Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vaara rasi palan. 6ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்திகளுடைய பலன்களை நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து உங்களுடைய தசாபுத்தி என்னென்ன நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 5ல் இருக்கிறது. ஸோ 5ல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து குழந்தைகளோட விஷயங்கள். ஸோ குழந்தைகளோட விஷயங்களை சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். இரண்டாம் அதிபதியான குரு வந்து 7 இருக்கும்போது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள்ல வந்து நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து 7, 10 மட்டும் மாறினா எதாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்றாம் அதிபதியான சனி வந்து 4 இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனையில் நல்ல பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தாங்க. ஸோ அது நல்ல ஒரு லாபங்களை தருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான குரு வந்து 7 இருக்கும்போது குழந்தை பிராப்தம். ஸோ குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து 7க்கு 7ஆம் இடத்துல இருந்து அது 5க்கு வரும்போது ரொம்ப நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து 5ல் இருக்கும். வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். வேலையில் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயம் சில பேர் கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 7, ஸோ ஏழாம் அதிபதி 6ல் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுல வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதெல்லாம் வந்து வந்து தான் போவோம். இதெல்லாம் மாதகரங்கள் வேகமாக போயிடும், அதை பற்றி கவலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எட்டாம் அதிபதி 5ல் இருக்கும்போது, அது நீச்சமத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் சில நேரங்கள் மனக்காயங்களை சில பேருக்கு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. மற்றபடி இது வந்து தசாபுத்திகளோட கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அது எப்படி நடக்குன்றது தெரியும். எல்லோருக்குமே நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் பார்த்துருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்கள் நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி சனி மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்து கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் 10ஆம் அதிபதி, ஸோ 10ஆம் அதிபதியான சூரியன் வந்து 6ல் இருக்கும்போது தொழில் சம்மந்தமான விஷயம் ஏதாவது லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. போட்டி பந்தயங்கள்லாம் வந்து சிறப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதியான புதன் 5இல் இருக்கும்போது நண்பர்களாக சின்ன அவமானங்கள் வருவது, காதலில் ஒரு அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ பிரார்த்தனைன்றது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கப்புறம் இதுவரை பார்த்த பொது பலன்கள், இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசை நடப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 10 6 போது நல்ல ரொட்டேஷன்ஸ் இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீச்சமாக இருந்தாலும் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவா. கண்டிப்பாக வெள்ளி சனி காலகட்டங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள்ங்க. அதே ஒரு விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 5இல் இருக்கும்போது குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல்கள், டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில பேருக்கு வந்து நிலப்புலன்கள், சொத்துக்களால் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்குங்க. ஸோ விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதனுடைய சாரத்தில் இருந்து அதுவும் 5இல் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளோட நடவடிக்கைகள் கொஞ்சம் மனசில் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. நண்பர்கள் விஷயங்களையும் சரி, மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ ஏதாவது சபையில் வச்சு அவமானப்படுத்திட்டாங்க, இல்லை நண்பர்களோட ஏதோ பார்ட்டி போய்ட்டு அவமானப்படுத்திங்களே, அதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து 7இல் இருக்குது. 2 7 நாளே சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய பதவிகள் கிடைக்கிறது, பெரிய வெற்றிகள், பெரிய ஒரு புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கணும் போது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4இல் இருக்கிறது. ஸோ 4இல் உள்ள சனி வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது வீடுகள், சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் சில பேருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஏன்னா வந்து அது வந்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. சனி வந்து குருடைய சாரத்தில் ரொம்ப பெரிய கனெக்டிவிட்டி. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அது விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா 5இல் வந்து நீச்ச தாரையில் போகும்போது கொஞ்சம் தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயங்களை மன கலக்கங்கள் சில பேருக்கு வருவதற்கான வாய்ப்பு. நண்பர்கள் விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை. மற்றபடி வந்து விருச்சிக லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரம் பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைக்கும். தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு. ஏதாவது லிட்டிகேஷன் கேசஸ் ஏதாச்சும் வந்து அப்பா சொத்துக்களாலோ சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் இருக்குன்னா, பூர்வீகத்தில் இருக்குன்னா கண்டிப்பாக அது கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி 6இல் இருக்கும். கணவன் மனைவி உறவுல வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். சில நேரங்களில் வந்து ஒரு பிளாங்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அந்த சூரியன் சுக்கிரனுடைய அந்த அஸ்தங்கங்கள் கண்டிப்பாக ஒரு பிளாங்கை கொடுக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா குரு. ஸோ இப்போ ஒரு குரு பயிற்சி நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து குரு பயிற்சியில் வந்து யாருக்கு யோகம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நிறைய ஒரு டிபேட்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ யூடியூப் இருக்கிறனால நிறைய பேர் ஃபோன்ஸ்லேயே வந்து பார்த்துன்னு தான் இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து யாருக்கெல்லாம் யோகம் தரும் அப்படின்போது யாருக்கெல்லாம் ரிஷப ராசியில் சனி இருக்கிறார், ஸோ சனி வந்து இப்போ குரு வந்து மீட் ஆகிற அந்த ஒரு காலகட்டங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி, அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் கன்னி ராசி. ஸோ குருவின் பார்வை ஐந்தாம் பார்வையாக கன்னியில் விழும். ஸோ அங்கேயும் சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். இதில் என்னென்னா ரிஷபத்தில் சனி இருக்குது 100 மார்க்னா கன்னியில் இருந்ததுன்னா அது ஒரு 70 மார்க். ஓகேங்களா? அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பார்வைக்கு வந்து கொஞ்சம் மார்க் கம்மி தான். ஸோ அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் கன்னியில் வந்து சனி இருக்கணும், ரிஷபத்தில் சனி இருந்தால் நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது ஏழாம் பார்வையாக குரு வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா விருச்சிகத்தை பார்க்குறாரு. அங்கேயும் சனி இருக்குன்னு வைங்களேன். சனி குருவுடைய அந்த காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களையும் பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையாக மகரம். ஸோ மகரத்தில் உள்ள சனியை வந்து இந்த குரு பார்க்குறாருன்னு வைங்களேன். மகரத்தில் இப்போ உங்களுக்கு சனி இருக்குது ஜனனகால ஜாதகத்தில்னா உங்களுக்கு வந்து அந்த குருவின் பார்வை சிறப்பான ஏற்றங்கள், தொழில் நல்ல ஒரு அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மாற்றங்களை கொடுத்து பெரிய ஒரு லெவலில் கொண்டு போவாங்க. ஸோ இது வந்து உங்களோட ஜனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்குன்னா சூப்பராக இருக்கும். ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு பெரும் பணம் யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும், ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பணத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இது வந்து எல்லா ராசிகளும் யாருக்கு வேணால் இருக்கட்டுங்க. அங்கே ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் இருக்கா, குரு சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்சியில் என்ன சொல்லுவாங்க, இது தேவகுரு அசுரகுருன்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் ஒரு பெரும் பணம்னாலே குரு சுக்கிரன் தான். ஸோ ஒரு பெரும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யோகங்கள். ஸோ நல்லபடியாக இருங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை வர இறைவனை பிரார்த்தனை. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.